ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்னைக்கு உங்களுக்காக நான் செஞ்சு காட்ட போறது சைவ மீன் வறுவல் தாங்க. மீனை எப்ப சைவத்துல சேர்த்தாங்கன்னு பாக்குறீங்களா? வாழைக்காயை வச்சு ஒரு சூப்பரான மீன் வறுவல் தாங்க செய்ய போறோம். அப்படியே பாக்குறதுக்கு அச்சசல் மீன் வறுவல் மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டும் செம சூப்பரா இருக்கும். புரட்டாசி மாசம் ஸ்டார்ட் ஆக போகுது. குழந்தைங்களை மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டா இந்த மாசத்தை நம்ம ஓட்டிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ள.
நான் இதுக்காக ரெண்டு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காயை வந்துட்டு மேல் பகுதியையும் கீழே இருக்கிற இந்த பாட்டமையும் இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. பஜ்ஜிக்கு நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துட்டு பீலரை வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்துட்டு நம்ம ஸ்கின்னை வந்துட்டு எடுக்கணும்னு தேவை கிடையாது. அதாவது உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை பகுதி வந்து டெப்த்தாக வந்து போய் நம்ம வந்து பீல் பண்ணணும்னு தேவை கிடையாது. ஜஸ்ட் இந்த க்ரீனிஷாக இருந்தால் போதும். பீல் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி க்ராஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு பீசஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொத்தமாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப மெல்லிசாக போட்டோன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி போடும்போது வெளியே வந்துட்டு நமக்கு கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சாஃப்டாகவும் நமக்கு மீன் சாப்பிட்ற மாதிரியே நல்லா ஃபீலாக இருக்கும். நடுவில் கத்தியை வச்சு இந்த மாதிரி சதைப்பகுதியை அப்படியே எடுத்து விட்டுக்கோங்க. மீனுக்கு வந்து ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து சதைப்பகுதியை அப்படியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பீஸ் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு, வஞ்சரம் மீன் பீஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்படி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. லெமன் வந்துட்டு ஒரு அரை மூடி லெமன் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. இதில் கடலை மாவோ கார்ன்ஃப்ளவரோ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு இதை கிரேவி பதத்துக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எல்லா இடத்துலையுமே ஈவனாக படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போது வெட்டி வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையுமே போட்டு நம்ம மீனுக்கு எப்படி பெசருவோமோ அந்த மாதிரி தனித்தனி பீசஸாக எடுத்து நல்லா மசாலாவில் படுற மாதிரி நல்லா வந்து பெரஸ் பெரட்டிக்கோங்க. இதை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு மீன் வறுவல் மாதிரியே இருக்குது. ஒரு தவாவை எடுத்துகிட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த வாழைக்காய் எல்லாத்தையுமே வந்துட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, சாலோ ஃப்ரைன்ற வாசி கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கிட்டால் போதும். பார்க்குறதுக்கு அப்படியே மீன் வறுவல் மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெருஞ்சீரக பொடி பிடிக்கும் அப்படின்னா, அதாவது சோம்பு பொடி பிடிக்கும் அப்படின்னா இந்த மிக்ஸ்லேயே கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு அப்படியே பார்க்கறதுக்கு மீன் வறுவல் மாதிரியே இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் நம்ம வந்து போட்டு செய்யும்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்துட்டு ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம ஃபீட் பண்ணுறது தான் இல்லையா? அதாவது விரதம் இருக்கணும், புரட்டாசி மாதம் விரதம் இருக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்கள்லேருந்தே நம்ம கொண்டு வந்தோம்னா அதுங்களுக்கு பெரிய கஷ்டமாகவே தெரியாது. இந்த மாதிரி நம்ம மீன் வறுவல் மாதிரியே வாழைக்காயில செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க, நமக்கும் வந்து கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இது எப்படி இருக்குதுன்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். செம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Okay, bye.